எட்டு சிறுவர்கள் எட்டு ஆண்கள் சேர்ந்து ஒரு வேலையை ஆறு நாட்களில் முடிக்கிறார்கள். ஒரு சிறுவன் அந்த வேலையை செய்து முடிக்க ஒரு ஆண் செய்து முடிக்கும் நேரத்தை போல இரு மடங்கு எடுத்துக்கொள்கிறான். எனில் எட்டு ஆண்கள் அந்த வேலையை செய்ய எத்தனை நாள்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுல வந்து அவங்க நமக்கு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. முதல் ஸ்டேட்மெண்ட்ல எட்டு சிறுவர்கள் மற்றும் எட்டு ஆண்கள் சேர்ந்து ஒரு வேலையை ஆறு நாட்களில் முடிக்கிறார்கள்னு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் அந்த சிறுவர்கள்ன்றத சில்ட்ரன் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அதை வந்து நான் சி அப்படின்னு போட்டுக்கிறேன். ஆண்கள்ன்றத மென், அதனுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் எம் அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ எட்டு சி, அதாவது எட்டு சிறுவர்கள் பிளஸ் எட்டு ஆண்கள், எட்டு எம் ஈக்குவல் டு அவங்க வந்து எத்தனை நாளில் முடிக்கிறாங்கன்னா ஒரு வேலையை ஆறு நாளில் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்கிறாங்க. அப்போ ஆறு நாளில் முடிக்கிறாங்கன்னா இதை ஒன்று பை ஆறுன்னு ஏன் போட்டிருக்குன்னா, ஒரு நாளில் அவங்களுடைய அவங்க செய்து முடிக்கிற வேலையின் அளவு வந்து ஆறில் ஒன்று. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறு நாளில் முடிக்கிறாங்கன்னா அப்போ ஒரு நாளில் அவங்க செய்கிற வேலையின் அளவு வந்து ஆறில் ஒன்று தானே. அப்போ இது அவங்களுடைய கெப்பாசிட்டி, அவங்க செய்ய அவங்களுடைய வேலை திறன் எவ்வளோ, ஆறில் ஒன்று. புரியுதா? இப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சிறுவன் அந்த வேலையை செய்து முடிக்க ஒரு ஆண் செய்து முடிக்கும் நேரத்தை போல இரு மடங்கு எடுத்துக்கொள்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்ப என்ன எடுத்துக்கலாம், நம்ம ரெண்டு சிறுவனோட கெப்பாசிட்டி வந்து ஒரு மென்னோட கெப்பாசிட்டி, அப்ப எம் இல்லை ஒரு எம் கூட போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நமக்கு இது ரெண்டு தான் க்ளூவாக கொடுத்துருக்குறாங்க. அவங்க கேட்குறது வந்து எட்டு ஆண்கள் மட்டும் செய்தால் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து எயிட் சி இருக்குது இல்லையா, எயிட் சி இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து நம்ம நாலால் பெருக்கலாம். ரெண்டு பக்கமும் சமக்குறின்னு இருபுறமும் நம்ம என்ன பண்ணலாம், நாலால் பெருக்கலாம். அப்போ இதை ஈக்குவேஷன் ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஈக்குவேஷன் ரெண்டை நம்ம நாலால் பெருக்கணும்னா ரெண்டு பக்கமும் அப்போ நாலு ரெண்டு எட்டு சி ஈக்குவல் டு நாலு எம். இது ஏன் நாலால் பெருக்கிறோம்? இங்கே ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் வந்து நமக்கு எயிட் சி இருக்குது. நம்ம எயிட் சியாக இதை மாற்றிக்கணும்னா இதை அப்படியே ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? இப்போ இதில் எயிட் சி இருக்கு இல்லையா முதல் ஈக்குவேஷனில், அதுக்கு பதில் நம்ம என்ன போட போகிறோம், ஃபோர் எம் போட போகிறோம். அப்போ அதில் போடுங்க. அப்போ ஈக்குவேஷன் இது த்ரீ அப்படின்னு எடுத்துக்கணும்னா ஈக்குவேஷன் த்ரீ இன் ஒன். அப்போ என்ன ஆகும், எயிட் சி பதிலாக என்ன போட போகிறோம், நாலு எம் போட போகிறோம். நாலு M plus eight M equal to one by six.
புரியுதா? இப்போ இது ரெண்டையும் கூட்டலாம் இல்லையா? நாலு எம் எயிட் எம் எவ்வளோ? பன்னெண்டு M equal to one by six. இப்போ எம்மை வந்து தனிமைப்படுத்திக்குவோம். இந்த பன்னெண்டாக தான் அனுப்புனா என்ன ஆகிடும்? வகுத்தல் ஆகிடும். இந்தாண்ட பெருக்கல் இருக்குது. அப்போ ஆறு பெருக்கல் பன்னெண்டு. இப்போ எம் ஈக்குவல் டு எவ்வளோ? ஒன்று பை எழுபத்தி ரெண்டு. ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு இல்லை, பன்னெண்டு ஆறு எழுபத்தி ரெண்டு. புரியுதா? இப்போ இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு ஆள் மட்டும் தனியாக செய்தால் எழுபத்தி ரெண்டு நாளில் அதை முடிப்பார். இப்போ அவங்க கேட்டிருக்கிறது எட்டு ஆள் செஞ்சால் எத்தனை நாள் ஆகும்னு கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? இதை வந்து ஈக்குவேஷன் ஃபோரை வந்து நம்ம எட்டால் பெருக்கணும்னா எட்டு ஆள் செஞ்சால் எவ்வளோ நாள் கிடைக்கும்னு சொல்லுவோம். அப்போ ஈக்குவேஷன் ஃபோரை எட்டால் பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்? ரெண்டு பக்கமும் eight M equal to one by seventy two பெருக்கல் எட்டு. இப்போ என்ன பண்ணலாம்? ஓர் எட்டு எட்டு, ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு. அப்போ எட்டு எம் ஈக்குவல் டு ஒன்று பை ஒன்பது. அப்போ எட்டு ஆண்கள் அந்த வேலையை ஒன்பது நாட்களில் முடிப்பர். இவ்வளோதான் ஆன்சர். புரியுதுங்களா? வேறு எந்த மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க. இந்த வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறோம். தயவு செய்து நீங்கள் நமக்கு செய்கிற உதவி என்னன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.